சார் தங்கவரதராஜன் சார், முழுமையான ரிப்போர்ட்டே இல்லை, ஆனால் வந்து அரசியல் ரீதியாக அந்த பிரச்சனையை வந்து கிளப்பிட்டாங்க, இரண்டு பாஜகவும் டிடிபியும் கிளப்பிட்டாங்க அப்படிங்கிறதான் விமர்சனமாக இருக்குது.
வணக்கம் திரு ஜீவபாரதி. அதாவதுங்க, பாஜக விஷயத்துல வந்து எந்த விதத்துலையும் ஏதாவது எங்க செய்தி தொடர்பாளர்களோ எங்க தலைவர்களோ இதுல வந்து அரசியல் குற்றச்சாட்டா எங்க வச்சிருக்காங்களா?
ம் ம் ம்
கிடையாது. அப்படி எதுவும் விமர்சனம் செய்திருக்காங்களா? கிடையாது.
சரி.
என்ன பிரச்சனை சார்? இன்னைக்கு அரசியல் பேசுவது பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இந்திரகுமார் தேரடி போன்றவர்கள் ஆன்மீக நம்பிக்கை இல்லாதவர்கள் பேசக்கூடியதுதான் அரசியல். இதுல இதுல இவர்கள் தான் பேசுறது அரசியல்.
ம்
நான் சொல்லிடுறேன் சார், நான் பேச
உங்களை விட அதிகமான ஆன்மீக நம்பிக்கை எனக்கு
இல்லை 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 சார்,
நேரத்தை சொல்லிடுறேன்,
இருக்கிறது.
முடிக்கட்டும் முடிக்கட்டும்
யாரும் குறுக்கிட கூடாது சார்.
இல்லை, அவர் என்னை பர்சனலாக
நான் என்னுடைய வால்யூம்
இல்லை முடிக்கட்டும்,
அட்டாக் பண்ணால் நான் பர்சனலாக பதில் சொல்லுவேன்.
கம்மியா இருக்கு இல்லைங்க, நான் என்னோட
நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லுங்கள்
சரி,
வால்யூம் கம்மியா இருக்கு சார், நான் அனுமதிக்க கூடாது. நீங்க எனக்கு உண்மையில எனக்கு எனக்கு நேரத்தை கொடுக்கணும்.
சார்.
நெறியாளர் கேட்கிற கேள்வி நான் பதில் சொல்றேன்.
முடிக்கிற வரைக்கும் ப்ளீஸ் இந்திரகுமார்,
அவர் கேள்வி, ஏன்னா எனக்கு உண்மையா வால்யூம் கம்மியா இருக்கு,
அப்போ கேள்விக்கு
ப்ளீஸ்
எனக்கு இருக்கு.
பதில் சொல்லுங்க. ஏன் மத நம்பிக்கையில்
இந்திரகுமார் சார்,
அதனால சார்
நீங்கள் தலையிடாதீங்க.
அவர் சொல்லக்கூடிய விமர்சனத்துக்கு நீங்கள் அப்புறமா நீங்கள்
இல்லைங்க,
Thank you.
கண்டிப்பாக பதில் சொல்லலாம் Sir.
Okay.
அவங்க உங்க நேரத்துல போனாலும் நீங்க பதில் சொல்லுங்க, அவங்களுக்கு உரிமை இருக்குது.
தொடருங்க தொடருங்க தங்கவரதன் சார், தொடருங்க தொடருங்க நீங்கள் தொடருங்க தொடருங்க.
நான் தலையிட மாட்டேன். நான் என்ன கேட்கிறேன் ஜீவபாரதி, இங்க பாருங்க, இன்னைக்கு கோடான கோடி பக்தர்கள் வெளிப்படக்கூடிய உலக நாடு வாழ் இந்துக்கள் அத்தனை பேரும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இன்னைக்கு புரட்டாசி மாசம் முழுவதும் பாத்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் இன்னைக்கு வந்து அதுல வந்து மிகப்பெரிய மன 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 அளவுல மிகப்பெரிய புண்பட்டிருக்காங்க.
சரி சரி
அதே போல பாத்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் பாத்தீங்கன்னா விரதம் இருப்பது பாத்தீங்கன்னா பெருமாளோட பெருமாளோட அருள் கிடைக்கிறதுக்கு தான். அப்படி அப்படிப்பட்ட விஷயத்துல ஒரு அரசாங்கத்தின் மீது இன்னைக்கு டிடிபி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்குது.
சரி
நாங்க வந்து அது வந்து உண்மையா பொய்யா என்பது உள்ள நாங்க வரல.
சரி.
அது உண்மையா தெரியும், பொய்ன்னு நான் உண்மைன்னு சொல்ல வரல, பொய்ன்னு சொல்ல, உண்மையா இருந்தா தண்டிக்கப்படும் என்பது இன்னைக்கு வந்து உலக நாள் பாஜக கேட்டு அவ்வளவுதான்.
ரிப்போர்ட்டே வந்து ஒரு ரிப்போர்ட்டு தான் வந்திருக்கு. இல்லை, ஒரு ரிப்போர்ட்டு தான் வந்திருக்கு. இன்னும் வந்து இரண்டு மூன்று முறை வந்து லேபுக்கெல்லாம் அனுப்பி டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து உணவுத்துறை அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போவே வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து நடவடிக்கை போகணும் அப்படிங்கும்போது இது அரசியல் ரீதியாக இருக்குங்கிற கேள்வி வந்துடுது.
அதாவது ஜீவபாரதி இங்க பாருங்க, இது சா ஒரு குற்றச்சாட்டு என்பது இப்ப நாங்க நீதி நீதி நாங்க வழக்கல. இன்னைக்கு எங்க எங்களுடைய சுகாதார அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, ஜே பி ஜெயபிரகாஷ் நட்டா, நிச்சயமாக நீங்க குஜராத்ல உள்ள ஆய்வகம் நடத்தினால் கூட வந்து பாத்தீங்க, ஆய்வகம் சிஏஎல்எஃப் நடத்தியிருந்தாலும் கூட, ஏன்னா வெங்கட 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 சுப்பரெட்டி செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்காங்க, அந்த காலத்துல மாமிசம் கலந்தது கலந்துருக்குது, பாபால் எண்ணெய் கலந்துருக்குது, மீன் எண்ணெய் கலந்துருக்குது, குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார்.
சரி
நிச்சயம் அவங்க கருத்து சொல்லியிருக்கிறார். அதுல இருந்து கூட இருந்தாலும் கூட மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்களும் முழுமையாக இப்ப இப்ப எஃப்எஸ்எஸ் எல்லாம் முழுமையாக நாங்க வந்து ஆய்வு பண்ணுவோம். ஆய்வு பண்ண உண்மையா இருக்க பட்சத்துல அதிகாரியா இருக்கலாம், இன்றைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறவரா இருக்கலாம், நேற்று ஆளுங்கட்சியா இருந்தவங்களாம், அதிகாரம் எல்லாரும் தண்டிக்கப்பட வேண்டும். இது வந்து சாதாரண கிடையாது. ஒரு லட்டு என்பது வந்து உணவு இல்லைங்க, அதை தாண்டி அது வந்து ஒரு பிரசாதம்.
ம் சரி.
அந்த பிரசாதம் அதனுடைய மாண்பு, அது அது அதனுடைய நம்பிக்கைகள் தாங்க அதோட அருமை தெரியும். அப்படி பாக்குறப்ப பல எவ்வளவு அதை எவ்வளவு பேர் போராடக்கூடிய இந்துக்கள் புண்பட்டுருக்காங்கன்றது தான் பாஜக கவலை தவிர அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
இல்லை, ரிப்போர்ட்டே முழுமையாக இல்லை அப்படிங்கிற விமர்சனம் இருக்குல்ல சார்?
இல்ல, முழுமை இல்லை,
என்ன சார்?
இல்லை, ஒரே ஒரே ரிப்போர்ட்டு தான் இருக்கு.
ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு சார். அந்த ரிப்போர்ட்டர்
நான் கேட்டேன், ஒரே ரிப்போர்ட்டு தான் இருக்கு.
ஒரே ரிப்போர்ட்ல ரெண்டு ஒப்பீனியன்ஸ் இருக்கு, அதையும் சொல்லணும்.
சார் நாங்க என்ன பாஜக நிலைப்பாடு தான் சொல்லுங்க சார்.
சரி சரி.
பாஜக நிலைப்பாடு நீ ஆளு இவர் இன்னைக்கு இந்திரகுமார் சார் என்ன சொல்றாரு, இவர் எங்களை திருப்தி சார், எங்களை எல்லாம் யாரும் திருப்திப்படுத்த முடியாது சார்.
சரி
இன்னைக்கு இந்துக்களுடைய நம்பிக்கையை அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் வந்து தவறான குற்றச்சாட்டு வச்சாலும் சரி, உண்மையான குற்றச்சாட்டு வச்சுக்கல சரி, நிச்சயமாக அந்த பெருமாள் தண்டிப்பான். இதுதான் பாஜக குற்றச்சாட்டு.
சரி,
அது வந்து மாற்று கருத்து கிடையாது. நாங்க வந்து இப்ப ஜெகன்மோகன் விமர்சனம் செய்தோமா கிடையாது. உண்மை யார் செய்து தவறு நடந்தால் அது தண்டிக்கப்பட வேண்டும். அதை தான் சொல்றோம். நாங்க வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும்
இல்லை அது நடவடிக்கை எடுக்கிறது மூலமாக தண்டிக்கப்படலாம். நீங்கள் அது நடவடிக்கை எடுக்கிறது மூலமாக தண்டிக்கப்படலாம். இதில் இன்னொரு கேள்வி நான் வச்சிடுறேன். இந்த பிரச்சனை வந்ததன் தொடர்ச்சியாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ட்வீட் போடுறாரு, எனக்கு ரொம்பவே வந்து மனம் வருந்தக்கூடிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறாரு. பிரதமர் modi எது எந்த விதமான ஒரு கருத்தும் சொல்லலை அப்படிங்கிற அந்த அந்த ஒரு விமர்சனம் இருக்கு சார்.
இல்லைங்க, அதுதாங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்க வைக்கிறப்ப ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் வைக்கலாம் சார். அதான் சொல்றாங்கல்ல, இப்ப நீங்க ஏதோ அரசியல் நம்பிங்க, இப்ப நரேந்திர modi பத்தி பேசுறோம், இப்ப அரசியல் நம்பிங்க. நிச்சயமாக உண்மை விசாரிக்கப்பட்டு அதுல வந்து பட்சத்துல நிச்சயமாக ஒரு இந்துவாக பிரதமர் வந்து ஏதாவது இருக்கலாம், நிச்சயமாக ஒரு நடவடிக்கை, ஒரு பிரதமராக நடவடிக்கை இருக்க வேண்டும் தான் விரும்புவார தவிர இன்னைக்கு நாங்க இதை அரசியல் ஆக்கல, அரசியலாக்க விரும்பல.
ம்
கோடான கோடி மக்களுடைய இந்துக்களுடைய மனநிலை புண்பட்டு இருக்குது.
ம்
அதுல வந்து இது போன்ற அதாவது இந்து மதத்தை அழிக்க வேண்டும் சதி நடக்கின்றது. இதுல வந்து எங்க தவறு இருக்குதோ நிச்சயமாக தண்டிக்கப்படணும் தான் நோக்கம். இதுதான் மாற்று கருத்து கிடையாது. நாங்க அரசியல் செய்யவில்லை சார். நான் இதை சொன்னாரு கூட்டணிக்காக சார்.
ம்
எந்த இன்னைக்கு சார் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அரசியல்ல ஆன்மீகம் கலந்தது அரசியல் வந்து பாஜக நம்பிக்கை, இதுல மாற்று கருத்தே கிடையாது.
சரி
ஆனா அதே சமயத்துல நம்பிக்கை இல்லாதவர்களை விமர்சனம் பண்ணது எப்பயுமே கிடையாது. நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து நம்பிக்கை உள்ளவர்களை வந்து பக்தர்களை வந்து மனசை புண்படுத்துறா ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சாதாரண குற்றச்சாட்டு கிடையாது சார்.
சார், கடவுள் நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்கு.
இன்னைக்கு வந்து ஒரு விலங்குடைய கொழுப்பு கலந்திருக்குது என்பது இதுதான் வந்து சாதாரண குற்றச்சாட்டை கடந்து போக முடியாது
ஜெகன்மோகன் ரெட்டி நேற்று என்ன சொல்றாரு, அரசியலுக்கு கடவுளை வந்து பயன்படுத்தி இருக்காங்க, கடவுள் நம்பிக்கை எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த ஆந்திரா மக்கள் முழுவதும் இல்லை india முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கு. அந்த கடவுள் மீது அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு தான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருக்காங்க. ஆனால் அரசியலுக்காக இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதான் கடுமையான ஒரு குற்றச்சாட்டா ஜெகன்மோகன் ரெட்டி வந்து வச்சிருக்காரு.
சார். அது அவருடைய குற்றச்சாட்டு. அது ரெண்டு மாநிலத்துக்குள்ள அவர் மாநிலத்தோட அரசாங்கத்துக்கு அவருக்கு உள்ளது. நாங்க அதுக்குள்ள வரலங்க.
சார், பாஜகவும் விமர்சனம் பண்ணல சார்.
இல்ல சார், நான் சார் உண்மையா இருந்தா நிச்சயம் விமர்சனம் பண்ண மாட்டோம் சார். கடுமையா பாஜக வந்து உண்மையா இருக்க பட்சத்துல இது உண்மையை கண்டு நாங்க வந்து அதுக்கான அதுல முடக்கணும் நாங்க சொல்றோம். சிபிஐ விசாரணைக்கு நாங்க வந்து பாஜக கேட்கிறது சிபிஐ விசாரணை வேண்டும், நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். இது ஒரு கட்டத்துல நியாயம் கிடைக்கல என்றால் பாஜக வீதியிலே இறங்கி போராடும். அதனால எங்களுக்கு வந்து எந்த விதமான நாங்க வந்து இந்துக்களுக்காக குரல் கொடுக்க பாஜக. அதனால நாங்க இந்துக்களுடைய மனநிலை புண்படுத்தப்படுறது ஒருபோது வேடிக்கை பார்க்க மாட்டோம். அதுக்காக நாங்க குரல் கொடுக்க கூடாது என்று நினைச்சா நிச்சயமாக அது வந்து மதசார்பின்மையா இருக்க முடியாதுங்க. இன்னைக்கு இந்துக்களுக்கு பாதுகாக்கக்கூடிய கட்சினா, அவங்க நம்பிக்கைக்கு பாதுகாக்கக்கூடிய கட்சினா பாஜக தான். அப்ப நாங்க இறங்குவோம். அதனால நீங்க அரசியல் குற்றச்சாட்டு வைங்க, என்ன குற்றச்சாட்டு அப்படி யார் கவலைப்பட வேண்டும்? எங்களுக்கு தேவை இந்துக்களுடைய மாண்பு, இந்துக்களுடைய நம்பிக்கையை வந்து யார் புண்படுத்தினாலும் அது ஒருபோதும் பாஜக வேடிக்கை பார்ப்பார் என்பதுதான் வாதமே தவிர எங்களுக்கு அரசு கிடையாது.
இல்லை, இப்போ ஆந்திராவில் பாஜக பாஜக கூட்டணி ஆட்சி தான் இருக்குது. அந்த கூட்டணி ஆட்சியினுடைய நூறு நாட்கள் வந்து நீங்கள் தொட்டுட்டீங்க. அந்த நூறு நாட்களில் எந்த விதமான திட்டங்களும் செயல்படுத்தலை, மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க, அதை திசை திருப்பத்தான் இத்தகைய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்ட்டு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்கிறாரு.
நிச்சயமாக அது அவருடைய குற்றச்சாட்டுங்க. அவரு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவரு வந்து விசாரணை முடிவு தான் எல்லாமே தெரியும்.
சார், உங்கள் கூட்டணி ஆட்சி மேலே தான் சார் வைக்கிறாரு.
இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இந்துக்கள்கிட்ட மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்திருக்கு. இது யார் தவறு செய்தாலும் அவர்கள் இந்துக்கள் நிச்சயமாக புறக்கணி புறக்கணிப்பாங்கிறது எந்த எல்லா அரசும் கட்சிக்கும் தெரியும். நீங்க ராகுல் காந்தி போட்டுக்கலாம், ராகுல் காந்தி எல்லா விஷயத்திலும் வந்து குரல் கொடுத்துருக்காரா?
சரி
இது ஏன்னு கேட்டா பெருமாள் பக்தர்கள் நாடு முழுவதும் உலகம் முழுவதும் அதிகம். இன்னைக்கு ராகுல் காந்தி குரல் கொடுக்கறதுக்காக பெருமாள் தான் காரணம். அப்படி பட்சத்துல இன்னைக்கு வந்து அவர் வைக்கிற அப்ப அப்படிப்பட்ட ஜெகன்மோகன் ரெட்டி வந்து எளிதா வந்து சமாளிச்சு போயிட முடியுமா? போயிட முடியாது. அப்ப அவரு சொல்ற பதிலுக்கு சொல்லிதாகணும். நாங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டி மேல சார்ஜ் பண்ணலங்க. நாங்க இதுல உண்மையை வந்து இப்ப நாங்க வந்து உடனே ஜெக்மோகன் செய்தாரு அப்படின்னு கேட்கல. இதுல தவறு தான் குற்றச்சாட்டு என்பது வெளி வந்திருக்கிறது. இது நாடு முழுவதும் உலகம் முழுவதும் இன்னைக்கு வந்து கொந்தளிப்பு ஏற்படுத்திருக்குது. இதுக்கு வந்து தெளிவான விசாரணை வரணும். தெளிவான விசாரணை வந்த பிறகு நடவடிக்கை எடுக்கணும்னு பாஜக சொல்றது. இதுதான் எங்களுடைய தவிர இதுல அரசியலோ நாங்க சொல்றதுனால டிடிபி வந்து சார் எங்களுக்கு டிடிபிக்கு கூட்டணி இருக்கலாம். இப்ப அப்படி பார்த்தா எங்களுக்கு மாறுபட்ட கருத்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறாரு, எங்களுக்கு அது உடன்பாடு கிடையாது.
சரி
அதே சமயத்துல வந்து எங்களுடைய நிர்பந்தங்கள் மாதிரி தேரடி போன்றவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்பதெல்லாம் நிச்சயமாக அநியாயம், அக்கிரமம்.
ம்
நாங்க சொல்றோம் இது வந்து உண்மையாக எங்களுக்கு வந்து உண்மை வர வெளிவர வேண்டும். இந்த இந்துக்களுடைய நம்பிக்கைக்கு நம்பிக்கையை வந்து தெளிவுபடுத்த வேண்டும். இதுதான் பாஜக கோரிக்கை.
இல்லை, ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து முதலமைச்சர் அந்த காலகட்டங்களில் நாட்டினுடைய பிரதமர் போய் சந்திக்கும் போது குறிப்பிட்டு சிறப்பு சிறப்பு நபர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது கிராமில் வந்து லட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு காலகட்டங்களையும் கொடுத்துருக்காங்க. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலேருந்து மரியாதையெல்லாம் வந்து பிரதமருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இதிலிருந்து நீங்கள் ஏன் வந்து தனிச்சு நிற்கிறீங்க? டிடிபி கூட கூட்டணி இருந்தாலும் கூட இது வந்து விமர்சனம் தான் அப்படிங்கிற அந்த விஷயத்துல ஏன் தள்ளி நிற்கிறீங்க?
ஆஹ் தனிச்சு நிக்கலங்க. இன்னைக்கு குற்றச்சாட்டு வந்த பிறகு நாங்க சொல்லிட்டோம், நீங்க நாங்க வந்து எஃப்எஸ்எஸ் ஓட நாங்களும் ரிப்போர்ட் வாங்குவோம், அதன் பிறகு முறையான விசாரணை நடத்துவோம், நடவடிக்கை. இப்ப மாநில அரசாங்கத்துடைய அறிக்கை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எங்களுடைய சுகாதார அமைச்சரத்துக்கு இவரு சந்திரபாபு நாயுடு பேசியிருக்கிறாரு.
சரி.
அதே போல வந்து எங்களுடைய உணவுத்துறை அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரகலாத் ஜோஷி அவர்கள் ஆந்திர உணவுத்துறை அமைச்சர் வந்து அந்த உச்சி மாநாட்டில் உணவுத்துறை உச்சி மாநாட்டில் நடந்த டெல்லி நடந்ததுல பேசியிருக்கப்ப அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. நாங்க ஒரு விஷயங்க, நாங்க இதுல இதுல வந்து விட போ விட மாட்டோம்.
சரி சரி
உண்மையா உண்மையான நடந்துச்சுன்னா தண்டிக்கிறதுக்கான என்ன நோக்கி மத்திய அரசாங்கம் அதை நோக்கி போகுது, இவ்வளவுதான் தவிர நாங்க வேற என்ன நாங்க செய்ய முடியும்?
okay
இப்ப என்ன செய்ய முடியும்?
okay
இவர் அவர் ஆளுங்கட்சி இருக்கின்ற எதிர்க்க ஆளுங்க ஆண்ட கட்சி மீது விமர்சனம் வைக்குதுங்க.
okay
அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு மத்திய அரசாங்கம் சீரியஸா எடுத்து இது இதை வந்து ஒரு ஒரு சாதாரண பிரச்சனையாக கையாளல.
okay sir.
நாங்க என்ன ஒரு ப்ராப்பர் சேனலோ அதுல போய் உள்ள நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அரசாங்கம் அதை வந்து அதை அதை நாங்க வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனோ எல்லாத்தையும் நாங்க தீவிரப்படுத்துவோம்.
சரி
வந்து பக்தர்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு நாங்க வந்து போராடுவோம்.
சரி சார்,
ஆமா, இப்ப யாருமே நாங்க வந்து சார்ஜ் எல்லாம் வைக்கல.
ஓகே. வரதராஜன் சார், தேர்தல் அரசியலுக்காக தான் வந்து இது பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது தான் தேசிய congress தலைமையினுடைய விமர்சனமாக இருக்குது. தேர்தல் நடைபெற இருக்குது, இந்த காலகட்டங்கள் வந்து வாக்கு வாங்குறதுக்காக இத்தகைய விஷயங்கள் வந்து பேசப்படுது, பரப்பப்படுதுங்கிறாங்க.
சார் இப்ப என்ன ஆந்திராவில தேர்தல் சார்? ஒண்ணுமே கிடையாது. நீங்க பாஜக மீது
இல்லை, மற்ற மாநிலங்கள் நடக்குதுல்ல
ஆந்திரால இல்ல,
எப்போதுமே இல்ல ஒரு இல்ல ஒரு ஒரு விஷயம் இங்க பாருங்க.
சார், ஹரியானா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் நடக்கிறதுக்கு.
அதாவது நான் பாஜக வந்து இது அதான் சொல்றேன், எங்க தலை இன்னைக்கு ஜெபி நட்டா அவர்களாம் அறிக்கை கொடுங்க, அதை நாங்க சீரியஸா நிச்சயமாக பாஜக வந்து இதை வந்து அலட்சியமா கண்டை கையாளுது.
சரி,
ஏதாவது சொல்றேன், இதுல வந்து அரசியல் கிடையாது. பாஜக வாக்குக்காக எந்த மதத்தையும் பயன்படுத்தாதுங்க. எங்களை பொறுத்தவரை நம்பிக்கை கொண்ட நம்பிக்கை கொண்ட எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடிய பட்ச பாஜக கட்சி. நாங்க அரசியலா எங்கேயும் வைக்க கிடையாது. இது எப்படி எழுதி கடந்து போக முடியும்?
ம்
நிச்சயமாக இதுல உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
சரி,
அது முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். நாங்க வந்து இதை ஆழ்ந்து ஆராய்ந்து நிச்சயமா எடுப்போம்னு நான் சொல்றோம். இப்ப எப்போது வைக்க குற்றச்சாட்டு திரு ஜீவன் பாரதி, நீங்க பாஜக மீது இந்துக்கள் ஒரு பாதிச்சா இந்துக்களுடைய உடைய மாண்போ அவருடைய இறையாண்மையை கேள்விப்பட்டா வந்து பாஜக குரல் கொடுத்தா இவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு
ம்
இந்துக்களுக்குன்னு இறையாண்மை எதுவும் கிடையாது.
எங்க பாஜக விமர்சனம் என்பது வழக்கமான விமர்சனம்.
அது என்ன இந்துக்களின் இறையாண்மை? அது என்ன சார் இந்துக்களின் இறையாண்மைன்னு ஏதோ சொன்னீங்களே
இந் இந்துக்களின் இறையாண்மைங்கிறது என்னன்னு கேட்குறாரு இந்திரகுமார்.
இல்ல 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 இந்துக்களுடைய மாண்பு, இந்துக்களுடைய நம்பிக்கை என்பது இருக்குது. அவருடைய அவர்களை வந்து யார் காயப்படுத்தினாலும் சரி, அது வந்து ராமரா ராமர் கோயில் விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயம் இருந்தாலும் சரி, அந்த அடிப்படையில இந்துக்கள் ஒன்று சொன்னால் அது பாஜக அடிக்கும். இதுல வந்து நீங்க வந்து எந்த விதமான மாதிரி சொல்றீங்க, பாஜக இன்னைக்கு நேரத்தில் இல்லை, எப்பயுமே வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நாங்க அப்படிதான் பாக்குறோம். எங்களுக்கு தான் தேர்தல் என்பது ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து வந்துட்டு தான் இருக்கும். இது ஒண்ணு என்ன மாற்று கருத்து? இப்ப நடக்கும் அடுத்த மகாராஷ்டிரா தேர்தல் வரும், இப்ப ஹரியானா நடந்துட்டு இருக்குது, ஜம்மு வருது, அடுத்து நடந்துட்டு தான் இருக்குது. இது என்ன இதுல என்ன இருக்குதுன்னு கேக்குறேன்.
அதுக்கு தான் பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறாங்க congress.
இந்த இந்த விஷயத்தை வந்து என்ன சார்?
அது அந்த தேர்தல் காலகட்டங்களை தான் வந்து ஓட்டுகள் வாங்குறதுக்காக பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறாங்க congress.
அதாங்க அதான் சொல்றேன், இது இந்து அதான் இப்ப இப்பதான் சொல்றேன், இந்த இந்து மதத்தின் மீது அவ இந்து மதத்தின் மீதான நம்பிக்கை சீர்குலைக்கிறதுக்காக நான் சொல்றேன். இப்பதான் பாஜக குற்றச்சாட்டு வைக்குது.
சார், மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எல்லா அரசியல் கட்சிகளும் பேசுகிறாங்களே சார், நீங்கள் அது வந்து ஏன் இந்துக்கள்னு பிரிக்கிறீங்க?
இது மாதிரி நிறுத்திக் கொள்ளணும்னு congress தான் கேட்கிறோம். வா சார்
எல்லா எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் வந்து அந்த கோயிலுக்கு போகிறாங்க, கோயிலில் வழிபடுறாங்க, அதற்கான வாய்ப்புகள் உரிமைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. எல்லா கட்சிகளும் வந்து மக்களுக்கு பிரச்சனை வரும்போது குரல் கொடுக்குறாங்க.
சார் நான் இந்த சொல்றேங்க, எங்களை பொறுத்தவரை இந்த கோடான கோடி இந்துக்கள் வழிபடக்கூடியதுதான் பெருமாள், மற்றவர் வழிபடக்கூடாதுன்னு நாங்க எதுவும் சொல்லல. இன்னைக்கும் இது யார் மனம் அதிகமாக முன்படுத்துனா இந்துக்கள் மனம் தான் புண்பட்டு இருக்குது.
சார்?
அப்ப இந்துக்கள் இந்துக்களை இந்துக்களுடைய நம்பிக்கையை அவருடைய சீர்குலைக்கணும் அழிக்கணும் நோக்கம் நடக்குதுன்னு சொல்றேன். இப்ப கேட்டா இப்ப நூறு ஆண்டுகள்ல சந்திரபாபு நாயுடு என்ன குற்றச்சாட்டு நான் சொல்றேன் சார், ஒண்ணும் கிடையாதுங்க. இன்னைக்கு எங்க கூட்டணியில் இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து போலாரம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி தான் மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்குது ஒண்ணு.
ம்
அதே போல இன்றைக்கு மூணு தலைநகரம் ஒரே தலைநகரம் அமராவதி கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நூறு நாள் நூறு நாள்ல என்ன செய்ய முடியுமோ அந்த முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு செஞ்சுட்டு இருக்கிறார்.
சரி
நீங்க அது வந்து அவர் ஜக்மோனுக்கு மேல குற்றச்சாட்டா இருக்கலாம். நாங்க என்ன முடியுமோ அந்த மாநிலத்தை மேம்படுத்துறதுக்கு இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து கடமைப்பட்டிருக்கிறது, அதை நோக்கி போகிறோம்.
சரி,
இவர் அவருடைய குற்றச்சாட்டு தான் பதில் சொல்றேன். இப்ப ஜக்மோகன் ரெட்டி ஐந்து ஆண்டு காலம் என்ன செய்தாரோ அதை விட முனைப்போடு இந்த சந்திரபாபு நாயுடு திறம்பட செயல்படுகிறார் என்பதுதான் இந்த இடத்துல யாரும் சொல்லக்கூடிய பதில்.
ம்
எங்க கூட்டணி அரசாங்கம் திறம்பட செயல்படுது என்பது எங்களுடைய வாதம்.
ஓகே ஓகே
நிச்சயமாக சந்திரபாபு நாயுடு இவரு ஜெகன்மோகன் ரெட்டி செய்யாத ஐந்து ஆண்டுகளை நிச்சயமாக இன்னும் வேகமாக இன்னைக்கு ஆந்திரா முன்னேற்றத்துக்கும் இன்னைக்கு தேசிய ஜனதா கூட்டணி இன்னைக்கு பாடுபடும்.
சரி, thank you sir.